அரை கப் கடலை மாவு இருந்துச்சுன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சூப்பரான இந்த திருபாக ரெசிபி வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் அரை கப் போல் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே அதே அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பால் காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். இது நம்ம கலந்து எடுக்கிறப்போ கேஸை ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு கடலை மாவையும் பாலையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் கேஸை ஆன் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாதது மாதிரி கலந்துக்குங்க. ஒரு விஸ்கு வச்சு கலந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு கட்டியுமே இருக்காது. நல்லா கலந்ததுக்கப்புறமா நீங்கள் கேஸை ஆன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் கேஸை ஆன் பண்ணி ஃப்ளேமை வந்து லோவிலேருந்து மீடியம் நடுவில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு கரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதே மாதிரி பச்சை வாசனை போகவே போகாது. அதனால் நல்லா லோ ஃப்ளேமை வச்சு கலந்து கொடுக்க போகிறோம். இது ரெடி ஆகிட்டு இருக்க சமயத்தில் ஒரு 1/4 கப் போல் முந்திரி எடுத்திருக்கேன். இது வறுக்காத முந்திரி தான். இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ஒரேடியாக அரைச்சிங்கன்னா எண்ணெய் விட்ட மாதிரி ஆகிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கடலை மாவு மிக்சரை நல்லா வந்து கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்க போகிறேன். ஒரு 7 நிமிஷம் போல் கலந்துக்கிட்டே இருந்தோன்னா இது நல்ல பச்சை வாசனை இல்லாதது மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஸ்வீட் செஞ்சதுக்கப்புறம் பச்சை வாடை அடிக்கும். இந்த திருபாகம் பார்த்திங்கன்னா கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க ஒரு ஒரு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அதில் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நெய்வேத்தியம். திருநெல்வேலி பக்கம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதே போல் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் அன்னைக்கு இந்த பிரசாதம் நம்ம கண்டிப்பாக அங்கே சாப்பிடலாம். திருச்செந்தூர் வரைக்கும் போக முடியாதுங்க, வீட்லேயே செஞ்சு நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் நான் கடலை மாவு எடுத்தனோ அதால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கப் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதே கப்பில் நான் உங்களுக்கு எல்லாமே மெஷர் பண்ணி காட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கப்பு இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கிண்ணத்தில் எல்லாமே ஒரே மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா விஸ்கு வச்சு கலந்து கொடுத்துருக்கேன். நல்லா வந்து தண்ணியாக ஆகிடுச்சு பாருங்கள் சர்க்கரை சேர்த்ததால். இப்போ ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போவுமே ஃப்ளேம் பார்த்திங்கன்னா நீங்கள் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துகிட்டே வந்திங்கன்னா இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக மாறிட்டு வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரியை சேர்க்க போகிறோம். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்துகிட்டே இருந்திங்கன்னா தான் ஒரே மாதிரி இருக்கும். இல்லாட்டி பார்த்திங்கன்னா ஒரே டே கட்டி தட்டின மாதிரி ஆகிடும், கெட்டியாக ஆன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி விட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த கலர் போதுமானதுன்னா இப்படியே விட்டுடலாம். இல்லாட்டி கொஞ்சமாக பாலில் குங்குமம் பூ சேர்த்து அதையும் இதோடு சேர்த்து கலந்து கொடுப்பாங்க. அப்போ இன்னும் நல்ல டார்க்கான கலர் கிடைக்கும். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு திக்காகிட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கால்லேருந்து அரை கப் அளவு வரைக்கும் நெய் தேவைப்படும். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வரேன். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நான் சேர்த்துட்டு வரேன். ஒரு 10லேருந்து 12 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவேன். நெய் சேர்த்து சேர்த்து கலரும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கெட்டியாகிட்டே வரும். அதே போல் ஸ்மூத்தாக இருக்கும் அந்த டெக்ஸ்சரே பார்த்திங்கன்னா. இப்போ மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டே நம்ம கலரி கொடுக்கும்போது நல்லா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக கிடைக்கும். கைவிடாமல் கலரும் போது ஓரங்களில் இருக்கிறதையும் நல்லா சேர்த்து கலரி விடுங்க. இல்லாட்டி அது மட்டும் ரொம்ப இறுகி போன மாதிரி ஆகிடும். ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கோம், கடலை மாவும் சர்க்கரையும் சேரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இறுகி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் கைவிடாமல் கலருது. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறம் இந்த அரைச்சி எடுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்காது, ஒரு மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். அதை இதோடு சேர்த்து நல்லா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா முந்திரியும் நல்லா வெந்துடும். இந்த மிக்சரோட நல்லா கலந்து வந்துடும், உங்களுக்கு சேர்ந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கடாயில் ஒட்டாமல் ஒரு மாதிரி சுருண்டு சுருண்டு வரும். இது வரைக்கும் நல்லா நம்ம கலரி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ஒரேடியாக நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய்யும் சன்ஃப்ளவர் ஆயிலும் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கும். எங்கேயுமே ஹார்ட்னஸ் உங்களுக்கு இருக்காது. நெய் அதிகமாக சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா 1/4 கப் நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெயும் நெய்யும் கலந்து நல்லா சூடாக்கிடுங்க. சூடாக்குனதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இந்த திருபாகம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஒரு 3லேருந்து 4 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க வீட்லேயே செஞ்சு சுவாமிக்கு படைச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமானது. பார்க்க அல்வா மாதிரி இருக்கிற இந்த திருபாகம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.